பாஜகவினுடைய மாநில பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சேகர் சார். 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, எப்படி பார்க்கிறீங்க?
சட்டம் தாமதமாக செய்தாலும் சரியாக செய்யும் என்பது இந்த வழக்கில் தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஊழல் முன்னேற்ற கழகம் என்றே அதை நாம் சொல்லலாம். காரணம், தொடர்ந்து அதன் மீது பல குற்றச்சாட்டுகள், சர்க்காரியா கமிஷன், இந்த மெட்ராஸில் அந்த ஏரி ஊழல், அப்புறம் பூச்சி மருந்து தெளிப்பு ஊழல், வரிசையா ஏராளமான ஊழல்கள். அவர்கள் இப்போது ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக சட்டத்தின் முன்னாலே வந்து செந்தில் பாலாஜி முதல் இப்போது ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட சட்டம் ரொம்ப கனிவாகவும் பணிவாகவும் இருந்திருக்கிறது என்பதற்கு உதாரணம், அவருக்கு 30 நாள் அவகாசம் தந்ததோடு மட்டுமல்ல, சிம்பிள் இம்ப்ரெசன்மெண்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள், உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்தாக வேண்டும் என்பது போல தவறு செய்தவர்கள் தண்டனைக்கு உட்பட்டே ஆக வேண்டும். ஆனால் திமுகவுடைய மிகப்பெரிய பலகீனம் என்னவென்றால், அவர்களுக்கு இதே மாதிரி ஊழல் புரிய தெரியுமே தவிர அதை நிறுத்த தெரியாது. இனிமேலாவது பொன்முடியின் மூலமாக ஊழல் செய்வதை திமுக அமைச்சர் முக்கிய பொறுப்பாளர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் பணியை மட்டும் தொடர வேண்டும். வாய்ச்சவடாலிலே தப்பிக்க முடியாது. சட்டமும் அரசாங்கமும் வலுவாக இருக்கும் என்பதற்கு இந்த தீர்ப்பு மிகப்பெரிய உதாரணம். தமிழ்நாட்டினுடைய அரசியலை இது புரட்டி போட போகிறது. விரைவாக திமுகவினுடைய உள்கட்சி ஆட்டம் காணப்போகிறது. அவர்கள் இனிமேல் சிறைச்சாலையிலே தான் மாநில நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தப் போகின்ற அளவிற்கு முன்னேற்றம் அடைய போகிறார்கள், பின்னோக்கி போக போகிறார்கள். இதையெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்தில் கொண்டு ஓரளவாவது இந்த ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்வாராக என்று எதிர்பார்க்கிறோம்.
சிறையில தான் வந்து நடத்துவாங்க மாநில நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த திமுகவினுடைய ஊழல் இருக்குன்னு குறிப்பிட்றீங்களா?
மாநில துணை பொதுச் செயலாளர் இருக்காரு, அப்புறம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி இருக்கிறார். இன்னும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் அவருடைய அமைச்சர்கள் மீது இருக்கிறது. அவையெல்லாம் வரிசையாக வருகின்ற போது இதே தான் முக்கிய காரணம். அவர்கள் வலுவாக ஊழல் செய்திருக்கிறார்கள் என்கின்ற பின்னணியோடு தான் சட்டம் வழக்கே தொடரப்பட்டிருக்கிறது. இது அதாவது சாமானிய வாக்காளரை, நம்மள மாதிரி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற வேண்டாம், சாமானிய கிராமத்து வாக்காளனை போய் திமுக பத்தி கருத்து கேளுங்க, இதே தான் சொல்லுவார்கள். அவ்வளவு நல்ல பேர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். எனவே இது காழ்ப்புணர்வோடு சொல்லப்படுவதல்ல, பொறுப்புணர்வோடு சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டு.
கண்டிப்பா வந்து இதுக்கப்புறம் திமுகவினுடைய பார்வை அப்படின்றது பாஜக பழி வாங்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மை. ஏனென்று கேட்டால், ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது என்று சொல்லி சென்னை புயலுக்கு வெள்ளத்துக்கு முன்னால் ஒரு 2 நாளைக்கு முன்னால் சொல்றார். அவ்வளவு 4000 கோடி செலவு பண்ணி அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் எவ்வளவு 1000 கோடி கன லிட்டர்கள் மெட்ராஸில் தேங்கியதுன்னு தெரியும். அதற்கு பின்னால இந்த ரெண்டாவது தூத்துக்குடி வெள்ளத்திலையும் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு சொல்லி 7 நாட்கள் சொன்னாங்க. வாய்ச்சவடாலில் வீரர், வாய்ச்சொல்லில் வீரர்கள். அதில் குற்றச்சாட்டு. இப்ப கடைசியாக குற்றச்சாட்டு என்ன சொல்லுகிறார்கள்? வானிலை ஆராய்ச்சி மையத்தின் மீது குற்றத்தை சுமத்துகிறார்கள். அதனால அவர்கள் என்றைக்குமே ஒத்துக்கொண்டதில்லை, ஏற்றுக்கொண்டதில்லை. இப்போது பாஜக மீதுதான் பழியை போடுவார்கள். இது மாநில அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் போட்ட வழக்கு இது. அதற்கு பின்னாலே மறுபடியும் இவர் இதே பொன்முடியை தன் மீது குற்றமில்லை என்று நிரூபிப்பதற்காக கோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவை வாங்கி வைத்தார். ஆனால் மறுபடியும் சூமோட்டோவில் ஹைகோர்ட்டே எடுத்தது பிஜேபிக்கு சம்பந்தமில்லை. எனவே எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லை நம்ம சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க, பழியை நம்ம மேல தூக்கி போட்டு தப்பிக்கத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் திமுக இதே மாதிரி மடைமாற்றம் செய்யும் குற்றச்சாட்டுகளைத்தான் சொல்லும் என்பது மக்கள் அறிந்த உண்மை. ஆகவே இவர்களுடைய பொய் இனி எடுபடாது.
தொடர்ந்து இந்த தீர்ப்பு அப்படின்றது அரசியல் வட்டாரத்துல வந்து எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்?
திமுக கூடாரம் கலகலத்து போகும். இப்போதே பல்வேறு கட்சிகளிலிருந்து அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரையிலே இளைஞர்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி வெளிப்படையாக வந்து சேர ஆரம்பிப்பார்கள். எதிர்காலம் இல்லை என்று தெரிந்த நடுநிலையான நல்ல தொண்டன் திமுகவிலிருந்து வெளியே வர ஆரம்பிப்பான். மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் சேர்ந்தவர்கள் எல்லாம் இப்போது மறுபடியும் மாற்றி மனதை யோசிக்க தோன்றுவார்கள். எனவே திமுக அமைப்பு ரீதியாகவும் கலகலக்கும், ஆட்சி ரீதியாகவும் கலகலக்கும். காரணம், ஸ்டாலின் ஆளவில்லை, அவருக்கு பின்னால் இருந்து யாரோ ஆளுகிறார்கள். அவர்கள் ஆளுவதாலே அந்த உண்மை வெளியே தெரிய தெரிய இதே மாதிரியான வழக்குகள் தான் அதிகமாகும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சேகர் சார். ஆட்சியிலையும் அமைப்பிலையும் வந்து பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத எஸ்.ஆர். சேகர் அவர்கள் சொன்னதை நம்மளால் கேட்க முடிந்தது. அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இருவருக்கும் தலா 50 லட்சம் என 1 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறை தண்டனை என்பது 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றத்தை அணுகினாலும் கூட அங்கு என்ன நடக்கப் போகிறது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த தீர்ப்பானது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டுவிட்டால், தண்டனை வழங்கப்பட்டுவிட்டால் அவர் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ இருந்தால் அவருடைய பதவியை இழக்க நேரிடும் என்பதுதான் சட்டம் சொல்கிறது. எனவே இனிமேல் அமைச்சர் பொன்முடி அமைச்சராக தொடர முடியாது என்பதுதான் நிதர்சனம்.